சென்னை டி நகரில் பள்ளி விழா ஒன்றில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
இருக்கக்கூடிய பண்புகள் உயர்வாக இருக்கக்கூடிய, தகுதிகள் உயர்வாக இருக்கக்கூடிய, இல்லை ஆல்ரெடி கெப்பாசிட்டி நல்லா இருக்கக்கூடியவரை பார்த்து ஐயோ இவங்க புரியுங்க அப்படின்றதோ, இல்லை ஒன்றும் இல்லாதவரை ஏளனம் பண்ணுறதோ, சின்னவங்க இவங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குறதோ இருக்கக்கூடாது. அப்போ யாவரும் கேளீர் ஆவீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அப்போ மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் அவரோட கணியன் பூங்குன்றனாருடைய ஃபுல் வர்ஸ் நம்ம பார்த்தோம்னா அதுதான் அது வர்ஸ். எதுக்கு அதை நான் சொல்கிறேன்? இன்றைக்கி டிஸ்லெக்சிக் குழந்தைங்கன்றது நம்பர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. நோட்டீஸ் பண்ணுறோம் நம்ம. முன்னெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், முடியாது இந்த பையனுக்கு, இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரிங்க, அவங்கள விட்டுருங்க, ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க. ரொம்ப தப்பு. அவங்களையும் கெப்பாசிட்டி இருக்குது, அவங்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கும் நல்ல ஸ்கூல் கொடுக்கணும். இன்றைக்கி டிஸ்லெக்சிக் சில்ட்ரனை கூட உங்கள் மெட்ராஸ் டிஸ்லெக்சிக் அசோசியேஷன் மூலமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணி கிளாஸ் ரூமில் அவங்களையும் கூட உட்கார வச்சுக்கிட்டு கற்றுக் கொடுத்தா அவங்களும் நல்லா முன்னேறுவாங்க. நம்மளையும் நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு லெஸ்ஸர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய குழந்தைய நம்ம கூட வச்சுக்கிட்டா அவங்க கெப்பாசிட்டியும் வளரும், அவங்களும் சொசைட்டியில் ரெஸ்பெக்டபுளாக ஈக்குவலாக இருக்க முடியுன்ற அந்த எண்ணம். That is called inclusive education. அந்த இன்க்ளூசிவ் எஜுகேஷனில் முதல் கட்டாக அவங்களுக்கும் நம்ம ஸ்தானம் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கணும். அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கணும். அதை தான் அவங்களோட கரிக்குலம் மூலமாக நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க. கிளாஸ் ரூமில் அந்த கரிக்குலமையும் சேர்த்து போட்டு நடத்தினா அந்த கிளாஸில் எல்லா குழந்தைங்களும் ஈக்குவலாக ஒரு மனிதாபிமான கொள்கையோடு முன்ன வர முடியுன்றது. அதனால் I am very happy that எல்லாருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு மாத்திரம் கம்ப்யூட்டர் கொடுத்து, நல்ல டீச்சர் கொடுத்து, நல்ல எக்ஸாமினேஷன் கொடுத்து, எக்ஸாமில் டாப் ஆகிட்டாங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுத்து, பணத்தை கொடுத்து அதெல்லாம் பண்ணுறதோடு இல்லாமல் இதையும் பண்ணினா சொசைட்டி நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு முயற்சி இப்போ இங்கே எடுத்து அதுக்கு வேணுங்கிற அளவு நீங்கள் உதவி, அதுக்கு எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு வந்து எப்படி பண்ணணுன்றதை காமிச்சு கொடுக்கறதுனால எல்லாரும் நம்மளுக்கும் ஒரு ஸ்தானம் இருக்குது, நம்மளுக்கும் ஒரு பொசிஷன் இருக்குது சொசைட்டியை, நானும் நல்லா முன்னேறலான்ற அந்த தன்னம்பிக்கை வரும். அப்படிங்கிறதுனால தான் இந்த முயற்சி. இது ஒரு ரொம்ப நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க. அதுவும் சாரதா வித்யாலயா மாதிரி ஒரு ஸ்கூலில் எடுத்ததுனால நம்மளுடைய சுவாமிஜிஸ் எல்லாரோடைய அட்டென்ஷனும் கருத்தும் நம்ம மேலே இருக்குமுன்ற அந்த நம்பிக்கையும், தெய்வத்தின் அருள் இல்லாமல் இது நான் டெஃபினட்டாக தமிழ்நாட்டில் சொல்கிறேன், பெருமையோடு சொல்கிறேன், ஆழ்ந்த நம்பிக்கையோடு சொல்கிறேன்.